Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்க போகிறேன். பச்சரிசி பொங்கல், பச்சரிசி பாசிப்பருப்பு ரவை, வித்தியாசமான பொங்கல் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதை நீங்களும் பாருங்கள் எப்படி வைக்கிறதுன்னு. இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை பாருங்கள். பச்சரிசி ஒரு ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு நூறு தான் அது. ரவை ஒரு ஐம்பது எடுத்து வச்சுருக்கிறேன். பாசி பருப்பு ஒரு நூறு எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி ஒரு ஒரு சின்ன துண்டு, அதை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன். மிளகா பச்சை மிளகா ஒரே ஒரு மிளகா தான், அது பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இது வந்து பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, முந்திரி. இதுதாங்க நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். முதல்ல இப்போ தண்ணி கொதிக்குது பாருங்கள். பாசி பருப்புக்கு ஒரு யானம், பச்சரிசிக்கு ஒரு யானம் கொதிக்குது. இது ரெண்டையும் தனித்தனியாக தான் வேக வைக்கணும். ஊற வைக்க தேவையில்லை. அரிசியை எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாவு பச்சை அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எந்த பச்சை அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை நம்ம கிளஞ்சி இப்போ கொதிக்குது பாருங்கள் தண்ணி, அதில் போட்டுக்கலாம். இந்த நூறு கிராம் பச்சை அரிசியும் இந்த கிளாஸ் நூறு கிராம் பாசி பருப்பும் அதே மாதிரி இந்த கிளாஸ் நூறு கிராம் பாசி பருப்பு. பாசி இப்போ பாசி பருப்பு இதில் போட்டுக்கிறேங்க. அதில் பச்சை அரிசியை போட்டுட்டேன், இதில் பாசி பருப்பை போட்டிருக்கிறேன். ரெண்டும் நல்லா வேகணும். இதில் வந்து ஒரு ஒம் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வேகணும் இது. அதே மாதிரி இது நல்லா நூறு பர்சன்டேஜுக்கு இந்த அரிசி நல்லா குழ குழன்னு வெந்துடுது பாருங்கள். இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், இப்போ பாசி பருப்பு அதை எடுத்து வச்சு அதில் இங்கே பாருங்கள் பாசி பருப்பு எவ்வளோ வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து அதில் ஊற்றுறோம். ரெண்டும் சேர்ந்து வேகட்டும். அப்புறம் நம்ம ரவையை வறுத்து கொட்டிக்கலாம். கல் உப்பு போடுறோங்க எல்லாத்துக்கும் சேர்த்து, ரவை எல்லாத்துக்கும் சேர்த்து. ரவை அரை டம்ளர், இப்போ நம்ம ரவையை லேசாக கொட்டி ஒரே அடியாக கொட்டக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக. அது ரெண்டு பேராக இருந்தால் நிறையா செய்கிறோமேனா ரெண்டு பேர் இருந்து போட்டுக்கினே இருக்கணும். இப்போ கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போது பெருங்காயம். கலர் மாறிடுத்து பார்த்தீங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சமையல் எண்ணெய் தாங்க. இப்போ மிளகு போட்டுக்கிறேங்க. மிளகு வெடிக்கணும். இப்போ ஜீரகத்தை போட்டுக்கலாங்க. இஞ்சி, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு. அதிகம் எண்ணெயெல்லாம் தேவையில்லைங்க. கறிவேப்பிலை இது பாருங்கள். இப்போ இதில் கொட்டிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பொங்கல் எவ்வளோ அழகாக. இந்த மாதிரி பொங்கலை நீங்கள் செய்திருக்க மாட்டீங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள் ஒரு முறை. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. நெய் மேலே வாசனைக்காக தான் பொங்கல் செய்து இருக்கிறேங்க. ஆனால் இதை மாதிரி நான் செய்ததில்லை. நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.